எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு ஃபுல் டே விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி வந்து ஊர்லேருந்து வந்திருந்தான். அதனால் அவன் காலையில் வந்து சீக்கிரம் கிளம்பணும் அப்படிங்கிறனால டக்குன்னு பண்ணக்கூடிய ரெசிபி வந்து வெண்பொங்கல் தான். அதனால் வந்து குக்கரில் வந்து வெண்பொங்கலுக்கு வந்து அரிசி வச்சுட்டேன், விசில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு வந்து பையன் எந்திரிச்சு விளையாண்டுருந்தான். அவனுக்கு வந்து பால் கொடுத்து குடிச்சிட்டு விளையாண்டுருந்தான். எட்டரை மணிக்கு தான் வீட்டுக்காரங்களும் தம்பியும் கிளம்புவாங்க. அது வரைக்கும் வந்து பையனை வச்சுருக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளேயே வந்து நான் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். ப்ரெஷர் வந்து அடங்குற கேப்பில் வந்து நான் தேங்காய் சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். எப்பயுமே நான் தேங்காய் சட்னி பண்ணால் நல்லா இருக்காது. அதுக்கு வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி தாளிப்பு கொடுத்துருவேன். தாளிப்பு போட்டால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்ன்ட்டு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் அடங்கினதும் குக்கரை திறந்து பார்த்தா நல்லா வெந்திருந்துச்சு. அதையும் வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டு வெண்பொங்கலுக்கும் தாளிப்பு கொடுத்துட்டு கடைசியில் வந்து தேங்காய் சட்னிக்கும் தாளிப்பு கொடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தம்பி உட்காந்து சாப்பிட்டு இருந்தான். அப்போவே பார்த்திங்கன்னா பையனுக்கும் ஊட்டி விட்டேன். விளையாண்டுட்டு எப்படியோ சாப்பிட்டு தான். கடைசியில் வந்து போகும்போது வண்டியில் வந்து உட்காந்துட்டு ஒரு ரவுண்ட் விட்டுட்டு போக சொல்லி ஒரே அழுகை. அதனால் வந்து ஒரு ரவுண்ட்ஸ் விட்டுட்டு அவனும் கிளம்பிட்டான். வந்ததும் பார்த்திங்கன்னா பையன் தூங்கிட்டான். அவனையும் வந்து தூங்க வச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே தான் சாப்பிட ஆரம்பித்தேன். சாப்பிட்டு ஒரு பெருசாக எந்த வேலையுமே இல்லை. அதனால் உட்காந்து டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டுவெல் ஓ கிளாக்குக்கு மேலே தான் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். வெந்தயக்கீரை வந்து நேற்றே வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். இது கூடவே வந்து சின்ன வெங்காயமும் தேங்காய் துருவலும் வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். கம்மியாக போட்டோம் அப்படின்னா வெந்தயக்கீரை வந்து கசப்படிக்கும். அதனால் வந்து அதிகமாக போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு சைடு வந்து சாப்பாடு வச்சுட்டேன். எல்லாமே ரெடியானதும் எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. பாத்திரம் வந்து சிங்கில் போட்டு வச்சுருந்தேன். காலையிலலாம் சாப்பிட்டது அந்த பாத்திரம்லாம் இருந்துச்சு. அதையும் வந்து வாஷ் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். தண்ணி சூடாக தான் வந்துச்சு, இருந்தாலும் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. சாப்பிடும்போது எப்பயுமே பையன் முதல்லலாம் வந்து உட்காந்துருவான். அதனால் வந்து ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட்ருந்தோம்.
வெந்தயக்கீரை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்து சின்ன வெங்காயம் அதிகமாக போட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது கசப்பும் இனிப்பும் சேர்ந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பையனுக்கும் வந்து சாப்பாடு ஊட்டிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கிளம்பிட்டாங்க. எப்பயுமே ரெகுலராக மூணு மணிக்கு தூங்குவான். அன்றைக்கி வந்து தூங்குவான்னு பார்த்தா தூங்கவே இல்லை. அதனால் வந்து ஒரு நாலு மணிக்கு மேலே நல்லா குளிச்சு விட்டு பவுடரெல்லாம் போட்டு பொட்டு வச்சு விட்டேன். எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதும் அவனுக்கும் வந்து பால் கொடுத்தேன். குடிக்கும் போதே வந்து தூங்கிட்டான். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து எந்த ஒரு கிழங்கும் இல்லை. அதனால் பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டுருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா லோக்கல் சேனலில் நல்ல படம் போட்டிருந்தேன், அதனால் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கரண்ட்டு போயிடுச்சு. இருட்டிலேயே தான் வந்து தீபம் பற்றினேன்.
பொம்மை எல்லாமே ஹாலில் வந்து இருந்துச்சு, அதையும் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கரண்ட்டும் வந்து அடிக்கடி போயிட்டு வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து வெளியே உட்காந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேசிக்கிட்டு இருந்தேன். நைட்டுக்கு வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.